மகா பெரியவாச்சரணம். திருப்பாவை முப்பதாவது பாசுரம். இந்த திருப்பாவையின் சாரம் என்று நாம் சொன்னோம் இல்லையா? போன பாசுரத்தை சொல்லும் பொழுது, இந்த பாசுரத்தை சொல்லும் பொழுது பலஸ்ருதி என்று சொல்லுவார்கள். ஏனென்றால் எந்த ஒரு ஸ்லோகத்தை சொன்னாலும், பெருமானுடைய பெருமைகளை சொன்னாலும், அதை நாம் வந்து தோத்திரமாக செய்யும் பொழுது, பாராயணம் செய்யும் பொழுது இதற்கென்று சில பலன்கள் உண்டு அப்படின்னு நம்ம ஸ்லோகங்கள் படிக்கிறோம் இல்லையா? இப்போ விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்கும் பொழுது கடைசி ஒரு பலஸ்ருதி சொல்றோம். எந்த சகஸ்ரநாமம் இருந்தாலும் அதை சொல்லும் பொழுது ஒரு பலஸ்ருதி. பகவத்கீதை சொல்கிறோமா அதற்கு ஒரு பலஸ்ருதி, லலிதா சகஸ்ரநாமமா அதற்கு ஒரு பலஸ்ருதி, இப்படி எல்லாமே சொல்லிட்டு போறோம் இல்லையா? அதுபோல இதற்கு ஒரு பலஸ்ருதி அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாடலை பாடும் பொழுது ஆண்டாள் எப்படி தன்னை பாவிக்கிறாள்? இதற்கு முன்னால் பாடிய பாடல் வரை தன்னை ஒரு கோபிகையாக பாவித்து அனுகாரம் செய்து, அதாவது அந்த பாவனை செய்து பாடினாள் இல்லையா? இப்ப இந்த பாடலை, இந்த பாசுரத்தை சொல்லும் பொழுது தான் பெரியாழ்வாருடைய பெண் என்ற அந்த நினைவில் அவள் பாடுகிறாள். இப்பொழுது இதை அனுகாரம் செய்யவில்லை, பாவனை செய்யவில்லை. ஏனென்றால் பலத்தை சொல்கிறாள், என்ன பலன்கள் கிடைக்கும் என்று சொல்கிறார். அப்ப இதை சொல்வதற்கு முன்னால் நமக்கு ஒரு விஷயம் தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன அப்படின்னா, ஆண்டாளுடைய உறவினர்கள் யார்? அதை தெரிந்து கொண்டால் அவளுடைய பெருமை, அவளுடைய ஏற்றம் இன்னும் நமக்கு சிறப்பாக விளங்கும் இல்லையா? இப்ப ஆண்டாள் எப்படி தோன்றினாள்? அந்த துளசி வனத்தில் அவள் தோன்றினாள். பூமி விராட்டியினுடைய அவதாரமாக அவள் வந்தாள். அப்ப அந்த துளசி வனத்தில் தோன்றியதால் துளசிதான் அவளுக்கு தாய். சரி, தந்தை யார் என்றால் இந்த பெரியாழ்வார், பட்டர்பிரான், ஸ்ரீ விஷ்ணு சித்தர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அவர்தான் தந்தை. சரி, அண்ணன் யார்? நமக்கே தெரிஞ்சுவிடும். அக்கார வடிசல் செய்து கொடுத்தாரே இவளுக்காக நூறு தடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராமானுஜர் தான் இவளுக்கு அண்ணன். சரி, கணவன் யார்? அதுவும் நாம் சொல்லிவிடுவோம். யாரை நினைத்து இவள் நோன்பு நோற்றாள், யாருடன் இரண்ட கறந்து நின்றாள் அப்படின்னா திருவரங்கநாதன். சரி, அப்ப இவளுக்கு குழந்தைகள் யார் என்றால் இதற்கு அழகாக ஒரு விளக்கம் சொல்வார்கள். என்ன என்றால், அவளுக்கு சீதையை சொல்லும் பொழுது லவ குச இரண்டு பேர் தான். ஆனால் ஆண்டாளுக்கு குழந்தைகள் லட்சக்கணக்கில். எப்படி என்றால், இந்த திருப்பாவை அப்படிங்கிறது ஒரு அவளுடைய பாலை போன்றதாம். அப்ப இந்த பாலை அருந்துபவர்கள் அனைவருமே அவளுடைய குழந்தைகள் தான். அப்ப இத்தனை பேர் தான் என்று கணக்கிட முடியுமா? இப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கிறோம், இன்னும் வரும் தலைமுறைகள் சொல்லும், இப்படியே சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அந்த குழந்தைகள் எண்ணிக்கை வந்து கணக்கில் அடங்காதது. அத்தனை குழந்தைகள் அவளுக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே போல இதற்கு ஒரு சிறப்பை சொல்கிறார்கள். என்ன என்றால், இது யார் செய்தார்கள், அதற்கு பிறகு இவள் எப்படி ஆண்டாள் இதை செய்தாள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். துவாபர யுகத்தில் கோபிகைகள் காத்யாயன விரதம் இருந்தார்கள். அதை இவள் தெரிந்து கொண்டு காத்யாயன விரதத்தை செய்தது போல தன்னை கோபிகையாக நினைத்து கொண்டு இவள் செய்தாள் என்று பார்த்தோம். அப்ப இதை சொல்லும் பொழுது எப்படி சொல்வார்கள் என்றால், நான்கு நான்கு பகுதிகளாக பிரிப்பார்களாம். முதல் பகுதி என்ன அப்படின்னா, துவாபரயுகத்தில் கோபிகைகள் காத்யாயனி விரதத்தை அனுஷ்டானம் செய்தார்கள். அதாவது அவர்கள் அப்படியே அந்த விரதத்தை செய்தார்கள். இவள் சொல்கிறாள் இல்லையா, நெய் உண்ணோம் பால் உண்ணோம் அதெல்லாம் சொல்கிறாள் இல்லையா, அவர்கள் அப்படியே அதை அனுஷ்டானம் செய்தார்கள். அடுத்தது கலியுகம் பிறக்கிறது. கலியுகத்தில் ஆண்டாள் இதை பாடுகிறாள். எப்படி? தன்னை கோபிகையாக அனுகாரம் செய்து கொண்டு பாவனை செய்து கொண்டு பாடுகிறார். சரியா? அப்படியே அதை அனுபவித்து பாடுகிறார். அடுத்தது இப்பொழுது இந்த கலியுகத்தில் நாம் அனைவரும் பாடுகிறோம். இதுக்கு வந்து அனுசந்தானம் அப்படின்னு அவள் பாடியதை அப்படியே நாம் பாடுகிறோம். ஆனால் எப்படி பாட வேண்டும்? அவள் எப்படி அந்த பக்தி பாவத்தோடு பாடினாலோ அதுபோல் நாம் பாட வேண்டும். அப்ப இதற்கு என்ன பயன் அப்படிங்கிறது நான்காவது பகுதி. என்ன பயன் நமக்கு கிடைக்கும்? கிருஷ்ண அனுகிரகம் கிடைக்கும். யார் யாருக்கு கிருஷ்ண அனுகிரகம் கிடைத்திருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இப்ப மூன்று பேர் சொன்னோம் இல்லையா, அனுஷ்டானம் ஒருவர் செய்தார், அனுகாரம் ஒருவர் செய்தார், அனுசந்தானம். அப்ப ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக அந்த அனுகிரகம் அப்படின்னா அது கிடையாது. மூவருக்கும் ஒரே பயன் கண்ணனின் அனுகிரகம் மட்டும்தான் அப்படின்னு அவர் சொல்றாங்க. இதுதான் இது. அப்ப இந்த பலஸ்ருதி அப்படின்னு சொல்லும் பொழுது இதுதான் இதில் இருக்கக்கூடிய பலஸ்ருதி, இதனுடைய பயன் அப்படின்னு சொல்றாங்க. ஆக இத்தனை விஷயங்களையும் அவள் உள்ளடக்கி சொன்னாள் இல்லையா. இதில் சொல்லும் பொழுது முக்கியமான ஒரு விஷயத்தை என்ன சொல்கிறார்? அனுஷ்டானம், அனுகாரம், அனுசந்தானம், அடுத்தது பயன் அப்படின்னு அவள் பார்த்தா. இதே ராமாயணத்தில் வால்மீகி எழுதுகிறாராம். எப்படி என்றால், ராமர் ஆட்சி செய்தார். எப்படி ஆட்சி செய்தார் அப்படிங்கிறது வந்து இப்ப கோபிகைகள் போல அனுஷ்டானம் செய்தல். அடுத்தது வால்மீகி என்ன பண்ணுகிறார்? அப்படியே அந்த ராமாயணத்தை தானே உணர்ந்து எழுதுகிறார். அது வந்து அனுகாரம், எப்படி ஆண்டாள் தன்னை பாவித்து கொண்டாலும். அடுத்தது அனுசந்தானம் யார்? எப்பொழுதும் நாம் ராமாயணம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் எனும் வருபவர்களும் சொல்வார்கள், அது அனுசந்தானம். அப்ப இங்கே பலன் என்ன? அங்கே கிருஷ்ண அனுகிரகம், இங்கே ராமணனுடைய அனுகிரகம். இதுதான் இதற்கு சொல்லக்கூடிய அந்த தொடர்புன்னு சொல்றாங்க. இப்படிப்பட்ட இந்த பலஸ்ருதியை நாம் படிக்கும் பொழுது நமக்கு என்னென்ன விஷயங்கள் தெரியும் என்றால், என்னென்ன பலன்கள் என்று தெரியும் பொழுது, ஆக மார்கழி மட்டும்தான் பாட வேண்டும் என்று கிடையாது. தினமும் இதை நாம் பாராயணம் செய்வது வேதத்தை நாம் பாராயணம் செய்தது போல, வேதத்தை ஓதியது போல அப்படின்னு சொல்றாங்க. மகாபெரியவா சரணம்.